ஹாய் மக்களே, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி எனக்கு என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் ஒரு காட்டுக்கு போகிறோம், ஜாலியாக ஒரு நாட்டுக்கோழி பிடிக்கிறோம், ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுறோம். இன்றைக்கி இதுதான் என்னோடய ப்ரோக்ராமு. நாங்கள் போயிட்டு சமைக்கல, உங்களுக்கு நல்ல வீடியோ போட்டு நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நாங்கள் போடுறோம். நான்
ப்ரோ ப்ரோ டேஸ்ட் பாருங்க.
ம் டேஸ்ட் இன்னும் இப்போ இப்போ தெரியாது.
ஏய் தெரியுமா காரம் எப்படி இருக்கு, உப்பு எப்படி இருக்குன்னு பாரியா.
லூசு பையில இன்னும் நல்லா வேகணும்.
ஆ தண்ணி அப்படியே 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 டச் பண்ணி டச் பாருங்க.
நீ பாரு, எனக்கு தெரியாது.
நீங்க பாருங்க ஜி. ஹிந்தி ஓ அவர் பார்க்க மாட்டார்.
Master chef, master chef, master.
ஏய் நீ பாரியா.
ஆ ಹೌದು, ஆமா இல்லை இல்லை தெரியுமா என்ன? தெரியும் தெரியும், பாருங்க. தெரியல, இன்னும் கொஞ்சம்
ஆ இன்னும் கொஞ்சம் எடுத்து குடியா. ஆ வாங்கியா.
ஊது ஊது இரு, இரு.
என்ன பத்தல கரெக்டாக சொல்லு பார்க்கலாம்.
இன்னும் கொஞ்சம் கூட டேஸ்ட் கிடைக்கல, சத்தியமா டேஸ்ட் கிடைக்கல.
யோ
வேற
பாரியா.
உப்பு கம்மியா இருக்கு. இல்லை உப்பு அதிகமாக இருக்குது, நல்லா இருக்குது எல்லாமே.
ஆ நல்லா இருக்கா? உப்பு போதுமா?
ஓகே,
இந்தா. உப்பு கரெக்டாக இருக்குல்ல? கரெக்டாக தான் இருக்கும்.
ஆ கரெக்டாக இருக்குது.
ஒரு லெவலாக தான் போட்டேன்.
அப்பா காரம் சூடு, கையெல்லாம் சுட்டுக்குச்சு, ரெட் ஆயிடுச்சு கையை.
மாமா கையை நான் சுட்டுக்காத. டெல்லிக்கார கையை சுட்டுக்காத. அந்த பாலை உள்ள விட்டுரு.
பாலைய.
அது பால் இல்லாமல் என்ன?
ஆமா எனக்கும் தெரியும்பா.
ஆ அவர் கூட ஹிந்திக்காரரே தெரியாதுன்னு சொல்லலாம். சரிதா? அடிப்பாளையம் தள்ளு தலைவரா, அடிப்பாளையம் தள்ளு தலைவரா.
ஏன் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டேன், நான் தெரியலன்னு சொல்லவே இல்லை.
ஆ இன்னும் வெளியே பற்றிட்டு வரோம். ஆ
உன் தொல்லை தாங்க முடியல, என்ன பண்றது நேரம். ஒரு இதுவே எடுத்துட்டு வந்துருவோம் நாங்கள் வீட்டுக்கு.
ம் ம்
இல்லையா ஒரு கிலோ வேணாலும் அதிலே வெட்டிட்டு எடுத்துட்டு வருவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், மட்டன் மாதிரி இருக்கும்.
ம் ம் அது நீ முன்னாடியே சொல்லியிருந்தா இங்கே விட்டு இப்படி போயிருக்கலாம். இங்கே வச்சுருக்கிறாங்க.
நான் வந்து முன்னாடி சொல்ல, நான் இங்கே உட்காரும் போதே சொல்லிட்டேன் நான்.
நீ சொன்னது எனக்கு புரியல.
அது வந்து முட்டைக்கோழிலே சேவல் இருக்கணும். ப்ரீடிங் வச்சிருப்பாங்களா முட்டை வைக்கிறதுக்கு, அந்த சேவலை வெட்டிட்டு எடுத்துட்டு வரணும்.
ம் ம்
நான் வந்து கறி அப்படியே இருக்கும், நான் வெட்டும் போது காட்டுறேன்.
ஆ
நாங்கள் ஆல்ரெடி எங்கள் மேஸ்திரி வீடு கட்ட வந்த மேஸ்திரி வச்சு செஞ்சிருக்கிறோம் ஒரு வீடு இதுலயே.
ப்ரோ கையை சுட்டுக்காதீங்க. உள்ள தள்ளுங்க.
ம் எவி விடு, சுடாது விடு, சுடாது விடுப்பா.
நல்லா நல்லா உள்ள தள்ளுங்க. இல்லை அடியா நல்லா உள்ள தள்ளுங்க. நம்பி கிடக்குது. ஒரு கிண்டி கிண்டி விடுங்க. அடி இது அழுத்து. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
நாங்கள் வந்து பன்னெண்டு கிலோவுக்கு ஒரு சேவல் எடுத்துட்டு வந்தோம். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறோம்.
எதுக்கு மண்ணு போட்டுருக்கு?
மண்ணை நீ வேற லாட்டவே இருக்குதுங்க. அது அப்பயே போடல, இப்போ போட்டுருவாங்களா என்ன?
ஏ அவன் ஒரு பீடியும் ஒரு ரெண்டு நாலு நெருக்கி வாங்கிட்டு பீடி கட்டும் அவருக்கு.
பீடி கட்டியா? யாருக்கு இருக்கா?
ம் கட் பண்ணிட்டு போடு.
நீ தான் அன்றைக்கே பீடி குடிச்சியா?
ஏய் நான் குடிப்பேன், அவருக்கு வாங்கி வந்து குடியா. அவர் அசால எடுத்துன்னு நீ பண்ண.
சரி கால் பண்ணு. எந்த நம்பர்ல வீடியோ பண்ணலாம் நம்ம?
யோ போதியா கட் பண்ணியா? இது இதே மாதிரி தான் குடிச்சிட்டு கிடக்கும். அது ஒரு மணி நேரம் நாலு போட்டு.
இல்லை இல்லை, கறி டேஸ்ட் தான் நல்லா இருக்குது. சுட்டிருச்சு, ஆனால் நல்லா இருக்குது.
இப்போ தான் மசாலா பிடிக்கும்.
ம், மசாலா பிடிக்கும் நல்லா.
கெட்ட நிறைய வச்சுட்டா என்னவா? ஏய், ம், கறி வச்சா இருக்கும். ஏய், என்ன என்ன வேணுமா? இல்ல, சின்ன டம்ளர் நான் நினைச்சேன். ஏய், இது வச்சு ரெடி. நீ ஏறு, பார்க்கலாம். ஐயோ, தம்பி கூப்பிடுங்க. அவன் பார்த்துட்டே இருப்பான். அது உங்க ரெண்டு பேத்துக்கும், இது எங்க ரெண்டு பேத்துக்கும். நான் அவரு தான்.
இது என்ன இது என்னதுங்க ப்ரோ? சிக்கனுங்களா?
பிரான்ஸ் பிரான்ஸ்.
இது என்னதுங்க? இது இது என்னங்க?
ஆ சரி சரி.
ஒன்றுக்கும் எப்படி ப்ரோ இருக்கு சாப்பாடு? என்ன இது? என்ன பிரியாணிங்களா? குஸ்கா செம்மையாக இருக்கு.
தெம்பு தேய்ச்சி வைக்கணுமா?
ஆ,
அப்புறம்
மாதிரி இப்படி சாப்பிடணும்.
இருக்க மாதிரியே
ஏ சரி, இங்க பாருங்க, பத்திரிக்கை எப்போ தான் வரும்?
வந்துடும் கூடிய சீக்கிரமா.
வர்றப்ப வரும்.
சாப்பிடுங்க.
கிரீம் போட்டு வச்சு வெங்காயத்தை இங்க பாருங்க. ஏன் இந்த கிரீம் போட்டு சாப்பிடுங்க.
ஓகே சரி.
ஐயோ, ம்
அங்கெல்லாம் பார்க்கக்கூடாது.
ஒரு பழுப்பு பழங்க.
ஆ, ஏமாந்துடுமா?
ஆமாங்க ஆமாங்க, நான் ஏமாந்தேன். கம்முன்னு உட்காருங்க.
சோ சார்.
யாரு நீங்களா? என்னாச்சு?
ஆனா பாவி, இவ்வளோ வீடியோ எடுத்துருந்தா சொல்லவே இல்லைங்க.
ஏமாந்துட்டேன் நான் சத்தியமா. ஐயோ ஐயோ, என்ன சொல்றேங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். புதுசாக வியூவர்ஸ் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மிக்க நன்றி. இங்கே இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா சேலம் டவுன் ஸ்டேஷன் செல்வி மெஸ்ஸுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே chicken biryani, mutton biryani, all fish items, crabs, prawns எல்லாம் கிடைக்கும். நாங்கள் இன்றைக்கி ப்ரான்ஸும் சிக்கன் பிரியாணியும் ஆம்லேட் ட்ரை பண்ணியிருந்தோம். ப்ரான்ஸ் வந்து அல்டிமேட் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கே வந்து குஸ்காவும் சிக்கன் பிரியாணி வந்து அல்டிமேட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லலாம். மறக்காமல் chicken biryani, mutton biryani try பண்ணி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கப் கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, thank you so much. அந்த புதுசு நியூ வியூவர்ஸ் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.